Natrinai நேயர்கள் அனைவருக்கும் ஜோதி வெங்கடேசனுடைய மதிய வணக்கம். Natrinaiயின் தினமொரு துளியில் இன்று நான் க்ரைண்டர் பராமரிப்பு என்ற தலைப்பில் பேச வந்திருக்கேன். நம்ம எல்லாருமே கிரைண்டர் யூஸ் பண்றோம். ஒரு சிலர் யூசேஜ் எப்படின்னு தெரிஞ்சு யூஸ் பண்றோம், தெரியாம கூட யூஸ் பண்றோம். அதனால இன்னைக்கு கிரைண்டர் எப்படி யூஸ் பண்ணலாம், எப்படி வாங்கலாம் என்ற தலைப்பில் பேச வந்திருக்கேன். நேரா நம்ம நிகழ்ச்சிக்கு போயிடலாம். கிரைண்டர் வாங்கும்போது நம்ம வந்து தரமான ISI முத்திரை உள்ள கிரைண்டர் பார்த்து வாங்கணும். எப்படின்னா இப்போ கேரண்டிஸ் இருக்கும், 2 years, 3 years, 5 years service warranty guarantee எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி வாங்கணும். சும்மா லோக்கல் ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க அந்த மாதிரி வாங்கக்கூடாது. கல் வந்து கிரைண்டர் வாங்கும்போது இந்த கல் வந்து பிளாக் கலர்ல இருக்கணும். அதுதான் நல்ல குவாலிட்டியான கல். வெள்ளை கலர்ல இருக்கிறது வாங்கக்கூடாது. ஓகே, கிரைண்டர் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து பராமரிக்கிறது எப்படி? இப்போ நம்ம வந்து மாவு போடுறோம், சண்டேஸ்லேயே நம்ம வந்து மாவு அரைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, கிரைண்டரில் மாவு அரைக்கிறேன்ற பேர்ல 1 லிட்டர் அரிசி ஒட்டுக்கா கொட்டக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா இப்போ வந்து ட்ரம் ஃபர்ஸ்ட் கிரைண்டர் ஓட விடணும். சுவிட்ச் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமா அரிசி போட்டு ஓட்டணும். 5-5 நிமிஷத்துக்கு ஒருக்கா ஒரு கை அரிசி போட்டுட்டே இருக்கணும். அதே மாதிரி இடையிடையில தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா தெளிக்கணும், ஊற்றக்கூடாது, தெளிக்கணும். எப்படின்னா மேக்சிமம் கிரைண்டர் போடும்போது கூல் வாட்டர் தான் யூஸ் பண்ணணும் அது போடுறதுக்கு. அந்த மாதிரி பண்ணலாம். பண்ணிங்கன்னா நம்ம வந்து கிரைண்டர் நம்ம நல்லா குவாலிட்டியாக வச்சுக்கலாம். கிரைண்டர் தண்ணி தெளிக்கிறோன்ற பேர்ல அது ட்ரம்குள்ள மாத்திரம் தான் தண்ணி போகணும். சுவிட்ச்லேயோ இல்லது பக்கத்தில் உள்ள மோட்டர்லேயோ தண்ணி படக்கூடாது. பட்டுச்சுன்னா அவ்வளோதான், வயர் கட் ஆகிடும், ஹீட் ஆகிடும், சீக்கிரமா சர்வீஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். இன்னொரு டிப்ஸ் என்னன்னா, கிரைண்டர்லேயே மாவு அரைக்கிறோம். இப்போ இட்லிக்கு நான் மாவு அரைக்கிறேன்னா நான் என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் வந்து உளுந்து தான் போடணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அரிசியை முதல்ல போட்டுருவாங்க. உளுந்து அரிசி முதல்ல போட்டு அப்புறம் உளுந்து போட்டிங்கன்னா அது கழுவுறது நம்ம கஷ்டம், அது வழுவழுப்பு தன்மை இருக்கும், கழுவுறது கஷ்டம். ஃபர்ஸ்ட் உளுந்து போட்டு அரிசி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். உளுந்து போட்டு எடுத்துட்டோம்னா அது வழுவழுப்புலாம் அரிசி போடும்போது அது அதிலே போயிடும். நம்ம கிரைண்டர் கழுவுறது சுத்தமாக நல்லா கழுவிக்கலாம். அதே மாதிரி இட்லியும் பூ மாதிரி பந்தாட்டம் நல்லா சாப்பிட்றது சாஃப்டாக வரும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்களேன். அரிசி யாராவது முதல்ல போட்டுறீங்கன்னா இட்லி மாவு அரைக்கும் போது ஃபர்ஸ்ட் உளுந்து போட்டு அரைச்சிட்டு அதை எடுத்துட்டு அப்புறம் அரிசி போட்டு ஆட்டிக்கோங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு இன்னைக்கு ஒரு நாள் தான்ப்பா லீவு சண்டே அப்படின்னு சொல்லிட்டு இட்லி மாவு, ஆப்ப மாவு, அடை மாவு எல்லாம் ஒட்டு ஒரு 3-4 மணி நேரம் தொடர்ந்து கிரைண்டர் ஓட்டுவாங்க. அந்த மாதிரி ஓட்டக்கூடாதுங்க. தொடர்ந்து கிரைண்டர் ஓடிச்சுன்னா கிரைண்டர் ஹீட் ஆகிடும், சீக்கிரமாக சர்வீஸ் ஆகும். இப்போ இட்லி மாவு அரைச்சிங்கன்னா 1 hour half an hour gap விட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு மாவு அடைக்கோ என்ன கடை அரைக்கிறீங்களோ அது போடணும்.
இது பார்த்தாச்சு. கிரைண்டர் வந்து சுத்தம் வச்சுக்கிறது எப்படின்னா, நம்ம வந்து கிரைண்டரை வந்து எல்லா மாவெல்லாம் அரைச்சி வச்சதுக்கப்புறம் நல்லா கழுவிட்டு வெயில காய வச்சு அது சுத்தம் உள்ள கல்லுக்குள்ளார எல்லாம் ட்ரம்ல தொடச்சிட்டு உள்ளே கொண்டு வந்து வைக்கும்போது ஒரு சின்ன துணி எடுத்துட்டு தேங்காய் எண்ணெய் எடுத்துட்டு தேங்காய் எண்ணெயில் அந்த துணியை நினச்சி நல்லா வெட் பண்ணிட்டு ஃபுல்லு கிரைண்டர் ட்ரம்குள்ளாரே கல்குள்ளாரெல்லாம் தடவி வச்சிங்கன்னா பாலிஷாவாக நல்லா ரொம்ப நாளைக்கு குவாலிட்டியாக இருக்கும் கிரைண்டர். இதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போது கிரைண்டர் வந்து ஓட்டும்போது வித்தியாசமான ஏதோ சத்தம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணணும்? ஓகே, நமக்கு இது ஏதோ கிரைண்டர் சர்வீஸ் வருது நினச்சிட்டு உடனே சர்வீஸ் சென்டர் கொண்டு போயிட்டு மோஸ்ட்லி பேரிங் போயிருக்கும், இல்லை பெல்ட் மாற்ற வேண்டியதாக இருக்கும், அந்த மாதிரி மாற்றிக்கலாம். மேக்ஸிமம் அந்த மாதிரி வராமல் பார்த்துக்கணும். இது எந்த மாதிரி சுச்சுவேஷன் எப்படி வரும்னா, இப்போ நான் எல்லாம் என்ன பண்ணுவேன், கிரைண்டர் போட்டுட்டு ஒரு பக்கம் வந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்பேன். கிரைண்டர் போடுறோன்னா என்ன அடுத்த வேலையை பார்த்தாலும் நம்ம இன்னொரு மனசு வந்து கிரைண்டர் போட்டுருக்கிறோம், கிரைண்டர் ஓடுது, அந்த பக்கம் ஒரு கண்ணோட்டம் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம வந்து நம்ம கிரைண்டர் ரொம்ப நாளைக்கு பராமரிச்சிக்க முடியும். அது மாதிரி கிரைண்டர் வந்து இன்னொரு முக்கியமான டிப்ஸுங்க இது. அது உள்ளக்குள்ள ஒரு பலகை இருக்கும். அந்த பலகை என்னன்னா அரிசி வந்து தள்ளி விடுறதுக்காக இருக்கும். அது உள்ளுக்குள்ள செட் பண்ணும்போது கழுவியெல்லாம் அந்த மாவு போடும்போது அந்த ட்ரம்குள்ளார ஒட்டாமே அப்படியே கொஞ்சம் கேப் விட்டுட்டு இருக்கணும். அப்படி இருந்தால் நம்ம ரொம்ப நாளைக்கு கிரைண்டரை குவாலிட்டியாக வச்சுக்கலாம். நேர்களே, நான் இன்னைக்கு கிரைண்டரை பற்றி சொல்லியிருக்கேன். இது வந்து ரொம்ப சின்ன விஷயம்தான், எல்லாருக்குமே இது பழசு தான். ஆனால் வந்து சடனாக கிரைண்டர் ஏதாவது இந்த மாதிரி அசால்ட்னஸால அலட்சியமாக நம்ம கிரைண்டர் மிஸ்யூஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி சர்வீஸ் வரும்போது எவ்வளோ கஷ்டமா இருக்கும். பாதியமாக ஓடிட்டு இருக்கோம், கல் கொண்டு போகணும் சர்வீஸ் சென்டருக்கு, எவ்வளோ கஷ்டம் இல்லைங்களா? அட்வான்ஸ்டாக நம்ம உஷாராக இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி கஷ்டங்கள் நமக்கு வராது. நீங்கள் வந்து ஒவ்வொரு டைமும் கிரைண்டர் போடும்போது Natrinai யின் தினமொரு துளியில் இந்த கிரைண்டர் பராமரிப்பு நிகழ்ச்சி நினைச்சிட்டே போட்டிங்கன்னா 5 வருஷம் இல்லைங்க, 10 வருஷம் உங்கள் கிரைண்டர் ரொம்ப நல்லா பராமரிச்சுக்கலாம். நேர்களே, பிடிச்சிருக்கா? உங்கள் பதிலுக்காக நான் காத்துட்டு இருக்கேன். நன்றி.